ஓடி வாங்கய்யா, ஓடி வாங்கய்யா.
ஐயோ மன்னா, மன்னா,
மாலை எத்தாரையா
மன்னர்
என்னை விட்டு போயிட்டாரு.
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்பு.
ஓயப்பா, ஓயா ராஜா,
டேய், மாலை எங்க போட்ட? மா போறாங்க. மாலை எங்க போறாங்க?
நான் பாடும் பாடல் நவமாக வேண்டும்.
மாலை எங்க போறா? எனக்கு வந்து போற.
ஓயா ராஜாவே, ஓயா சீமானே, யா ராஜா, உனக்கு எப்படிடா எமன் வந்தான்? ஆ எப்பா என் சீமா, ஐயோ, மதியானம் போன் பண்ணினா ஒரு நாடகம்னு கேட்டியாப்பா? நீ சாவறதுக்கு தான் கேட்டியோ? ரோஜா நாடக மன்றத்துல இருந்து இந்த கம்பெனிக்கு வந்தியே, நீ இவ்வளோ சீக்கிரமா தை மாசத்திலே செத்துருவ யாருக்குப்பா தெரியும்? யார் ராஜா உனக்கு எப்படிடா ஆ
மூக்கு சிந்தி கீழே தானே போடுவாங்க. என்ன பாயாசம் மாதிரி? என்ன மாதிரி?
ஐயோ
என்ன பண்றான்?
அம்மா, என் ராஜாக்கு இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லடா காக்கா தூக்கி போடும். ஆ ஆ
ஏய் ஏய் ஏய்,
ஓயப்பா, வேனு வந்து நின்னதோ இல்லையோ, சோறு எங்க போடுறாங்கன்னு கேட்டியாப்பா? அப்பா, ஊரு சோறுனா போதும், ஒரு நைட்டு கூட ஊட்ட தாங்க மாட்டியாடா?
அம்மா அந்த தெருவில் சாப்பாடுன்னாங்க. எங்களுக்கு முன்னாடி ஆள் எப்படி தான் உண்டு ஓனா தெரியல அம்மா. எங்களுக்கு முன்னாடி உள்ள போய் உக்காந்துக்கிறப்பா. இல்லல்லாரா முன்னாடி வேகமாக ஓடினான்னு நல்ல இலையா வாங்கக்கூடாது, சின்ன இலையா போட்டுக்கிறாங்க. அம்மா கூட்டம் கூடி போச்சு. சின்ன இலையாக்குதுன்னு இலைய கையை விட்டு கீசுக்கிறான். வாழை இலைக்கு சண்டை வச்சியாப்பா, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துட்டாடா. எப்பா யார் ராஜா உனக்கு எப்படிடா யம வந்த? ஓயப்பா நான் அப்படி போடா. ஓ எல்லாரையும் உட்கார வச்சு தலைவாழ இலை அன்னக்குச்சியில சாப்பாடு வாரி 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 வச்சாங்க.
சொல்லுங்க சார்.
இந்த பாவி அங்கத்துக்கு பத்தல பழுக்கு பேசனோடு சோத்த வாரி கவுத்துக்கணும்.
சொல்லுங்க சார்.
அம்மா கவுத்துக்கிற சத்திய முத்தி பார்க்கறான். சாம்பார் பக்கத்திய பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல விட்டு போச்சு. தை மாசம் தைப்பூச திருவிழா கவுச்சி ஆக்க மாட்டேன் அம்மா. கோழிக்கறி இல்லைன்னு கேட்குறான் பழுக்குது. ஊர் ஊரா கோழிக்கறி சாப்பிட்றாப்பா. ஐயோ அலா அலா, இந்த பாவிக்கு சூத்தா கலப்புலையோ கடவுளே. எனக்கு ஃபோன் பண்ணுறா, ஏய் கோழிக்கறி இல்லை, என் பேக்கில் நூறு சிக்கன் பகோடா வாங்கி வச்சுக்கிறேன் மாதிரி எடுத்துக்கணும் வாங்க. ஏம்மா நான் பையிலேருந்து எடுத்துக்கணும் ஓடுறேன்.
கோகுசாமி.
இதே ஐயோ இங்கேருந்து எடுத்து போவாங்காட்டி இங்கேருந்து எடுத்து போகிறாங்காட்டி மூணு சிங்கிள் பார்த்துட்டு இருக்கிறான் சோத்தை. நாலாவது சிங்கிள் வாங்கி வாங்கி வச்சுக்கிறான் அம்மா.
ம்.
இந்த காராமணி கோதரா மாதிரி வாங்கி போன புகடாவை கோதனா அம்மா.
ஆ ஆ
கடவுளே, நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊற்றுன்னு கேட்டாயப்பா.
என்னடா டேய் டேய் என்னடா நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம். அப்ப மூணாவது சாப்பாட்டு வரல என்னதான் சாப்பிட்றாரு?
அந்த சாம்பார் இது மில்லிங்கி சாம்பார், மில்லிங்கி சாம்பார்.
ஆ யாரா
அந்த மில்லிங்கி சாம்பார் அந்த சிக்கன் பகோடா போட்டு மெரிசி மூணே உண்டியா வச்சான்.
போட்டு ஆ
இது தொண்டையில் மாட்டி ஆளு. இதை உள்ள இறக்க ரசம்
சேர்ந்தாரா? என்ன இப்படியா?
ரசம் எடுத்தாந்து, ஐயோ ரசம் எடுத்தாந்து சாச்சாங்க. ஒரு ரூபா வாரி வச்சான்.
ஆ
ரசத்துல உப்பு இல்லை பழுகுது. உப்பு எடுத்தாருன்னு அந்த அம்மா கொடுக்கணும்னு வீட்டு உள்ள வந்தாங்க.
ஆமா.
இதாங்காட்டியே கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட்டு வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து இருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு காட்டும். அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவோம். சால்ட்டு உப்புன்னு பக்கத்தில் இருக்கிற கோலமாவை வாரி சோத்துல கொட்டிக்கிறான் அம்மா.
ஆறா
எப்பா கோலமாவு கொட்டின சீமானே, ரசம் வச்ச புண்ணியமா எங்கே உக்காந்துக்கிறாரு தெரியல. அவருக்கு என்ன மன கஷ்டமோ பண கஷ்டமோ தெரியல. ரசம் நல்லா தாம்மா இருந்தது. இந்த ரசத்துக்கு புளியை கரைச்சிக்கிறாரு. இதுக்குள்ள போன் வந்துட்டுக்குது பழுகுது.
டிஏபி ஸ்டேட்டஸ் அப்போ
இந்த தொக்கு இருக்கல பழுகுதம்மா. இந்த தொக்கோட ரசத்துல எடுத்து ஊற்றிட்டு இருக்கிறாங்க.
என்ன தொக்குடா?
ஒரு ஒரு சாப்பாட்டுல பதினாலு புளியாங்கோட்டை போறோம் பாரு நாங்க. பதினாலு மோர் எது பாயாசம் எது தெரியாத ஊற்றிக்கினேப்பா நீ. யா ராஜா, இந்த பாவி இந்த பாவி நான் நான் வந்த புது சோழ ஆ இ உ ஏ ஐ ஓ அவனுக்கு.